ஹாய் தோழர்களே, இன்னைக்கு நம்ம நியூ ஃபேஷன் சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிளவுஸினுடைய முன் கிராஸ் ரொம்ப எடுப்பா இல்லாம அமுக்கமா இருக்கிற மாதிரி ஒத்த கிராஸ் வச்சு எப்படி கட்டிங் பண்ணி தைக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். பிளவுஸினுடைய பேக் பகுதியை டோட்டலா நம்ம வரைஞ்சி வச்சுக்கிட்டோம். இந்த பிளவுஸ் சைஸ் வந்து முப்பத்தி ஒன்பது சைஸு. ஆக்சுவலா பேக் பகுதியை நம்ம ஏன் வரைஞ்சி வச்சிருக்கோம்னா, இன்னைக்கு நம்ம டவுட்ல பேக் பகுதியை பார்க்கல, ஃப்ரண்ட் பகுதியில ஒத்த கிராஸை எப்படி நம்ம கட் பண்ணணும், அமுக்கமா வர்ற மாதிரி எப்படி போட்டு கட் பண்ணணும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம பேக் பகுதியை எப்படி வரைஞ்சி வச்சிருக்கோமோ அதே மாதிரி தான் கட் பண்ணணும். ஆக்சுவலா இதனுடைய அளவுகள் எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. பேக் பகுதியை நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். முன் கிராஸ் கட்டிங் பண்றதுக்காக கிளாத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். பேக் சைடு நம்ம கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, ஃப்ரண்ட் சைட்ல கட்டிங் பண்ணுவதற்கு ஓப்பன் பகுதி, அதாவது கிளாத்தினுடைய ஓப்பன் பகுதியை என் சைட்ல இருக்கிற மாதிரி நான் துணியை போட்டுக்கிட்டேன். அந்த மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. ஃபோல்டிங் பகுதி நமக்கு ஆப்போசிட்ல இருக்கணும். இப்போ நம்ம கட்டிங் பண்ணி வச்சிருந்த பேக் பகுதியை எடுத்து நார்மலா ஒரு கிராஸ் கட்டிங் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் போட்டுக்கிடுவோம். ஆக்சுவலா நல்லா பாருங்களேன், ஸ்ட்ரெயிட்டா இருக்க அந்த கிளாத்து நம்ம பேக் சைட்ல இந்த மாதிரி கிராஸா போடுவோம். இப்போ அமுக்கமா வேணும் எனக்கு, கிராஸ் எடுப்பா வேணாம் அப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம எப்படி போடணும்னா பாருங்க, நான் இப்படி ஸ்ட்ரைட்டாவே போட்டுக்கிறேன். கிளாத்தை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா போட்டுக்கிறேன். ஸ்ட்ரைட்டா போட்டு இப்போ நம்ம முன் கிராஸை கட்டிங் பண்ண போறோம். பேக் பகுதியினுடைய ஷோல்டர் எந்த அளவுக்கு நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட்லையும் கட்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்து ஹாம் கோலும் நான் கட் பண்றேன். பேக் சைடில் ஹாம் கோல் எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு தான் ஃப்ரண்ட்லையும் கட்டிங் பண்றோம். இதுல எல்லாம் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஓகே, இப்போ நம்ம இங்கே இருந்து தான் அளவு வைக்கணும், இதுலையும் அளவு வைக்கணும். ஆக்சுவலா இப்போ நம்ம ஹாம் கோல் எப்படி கட்டிங் பண்ண பாருங்களேன், இந்த இடத்துல இருந்து சரியா அரை இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்றேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி முடிச்சோடனே இப்போ நம்ம ஹாஃப் இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணோம், இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணோம் பாருங்க. இங்க இருந்து அப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறோம். கோடு போட்டு முடிச்சிட்டோம். கோடு போட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம இங்க இருந்து இதை அப்படியே கட்டிங் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம கட்டிங் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இங்க ஏதாவது கட்டிங் பண்ணணுமா இந்த சைட்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சைட்ல எந்த கட்டிங்கும் தேவையில்லை. இதை நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாவே கட்டிங் பண்ணிக்கிறோம்.
நம்ம ஸ்ட்ரெயிட்டா கட்டிங் பண்ணிட்டோம். ஆக்சுவலா கிராஸ் கட்டிங்க்கும் ஸ்ட்ரெயிட் கட்டிங்க்கும் நிறைய வித்தியாசங்கள் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் அது உங்களுக்கு புரியும். பிளவுஸினுடைய உயரம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா சரியா பதினஞ்சரை இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ பதினஞ்சரை இன்ச்சில் முன் கிராஸ் எந்த அளவுக்கு வைக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். நான் பேக் சைடு தட்டா அப்படியே எடுத்தேன். எடுத்ததற்கு பின்னாடி இப்போ நம்ம இங்க இருந்து பதினஞ்சரை இன்ச்சு பிளவுஸ் உயரத்திற்கு பிளவுஸினுடைய முன் கிராஸ் உயரம் எவ்வளவு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றரை டு பதினாலரை. இப்போ பதினொன்றைல இருந்து பதினாலரை மார்க் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டுமே மூணு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறணும். சரியா மூணு இன்ச்சு டிஃபரண்டேஷன்ல இருக்கு. பதினொன்றரை இன்ச்சில் மார்க் பண்ண பாருங்க. அந்த இடத்துல இருந்து இப்போ நான் ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போடுறேன். அதே மாதிரி பதினாலரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணோம்ல, அங்கேயும் நான் ஸ்ட்ரெயிட்டா ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டு முடிஞ்ச உடனே இந்த கேப்லையும் இந்த கேப்லையும் நம்மளுக்கு மூணு இன்ச்சு இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணணும். சரியா மூணு இன்ச்சு இந்த பக்கம் இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் பார்க்கணும் பாருங்க. கொஞ்சம் கோடு தள்ளி போயிருக்கு, இதையும் நம்ம சரி பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம இந்த பக்கத்து மூணு இன்ச்சு வச்சிருக்கோம் பாருங்க. இதுல இருந்து சரியா நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். ஓகே, ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கிட்டோம். இதை ஸ்ட்ரெயிட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நம்ம கிராஸினுடைய முன் அளவு வைக்க போறோம். வீடியோவை ரொம்ப தெளிவா பாருங்க. இந்த இடத்துல இருந்து நான் சரியா நாலு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்றேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கீழ் கோடு இருக்கு பாருங்க. இந்த கீழ் கோட்டுல இருந்து இங்க நம்ம சரியா ஒரு இன்ச்சில் மார்க் பண்றோம். அதே மாதிரி அப்படியே நீங்க வந்தீங்கன்னா இந்த கோடு ஹாம்கோல் சைடுல இருக்கக்கூடிய கோட்டுல ஒரு ஒன்றரை இன்ச்சில் நான் மார்க் பண்றேன். மார்க் பண்ணி முடிச்ச உடனே இந்த ஒரு இன்ச்சில் இருந்து நாலு இன்ச்சு வரைக்கும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த நாலு இன்ச்சில் இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ண பாருங்க. அந்த இடத்துலயும் ஒரு கோடு போட்டுருக்கோம். கோடு போட்டு முடிச்சிட்டோம். கோடு போட்டதுக்கு அப்புறம் இப்போ நம்ம கிராஸ் வந்து எடுப்பா இல்லாம அமுக்கமா வேணும்னு சொல்றவங்களுக்கு இந்த கட்டிங் போடுறோம். இதை நம்ம எப்படி ஸ்டிச்சிங் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் நீங்க கவனிச்சு பார்த்தாதான் கிராஸ் எடுப்பா வேணாம் அமுக்கமா வேணும்னு சொல்றவங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டா இருக்கும். இப்போ நான் எந்த அளவுக்கு மார்க் பண்ணேனோ அதே அளவுக்கு அப்படியே கட்டிங் பண்றேன். கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ஆக்சுவலா முன் கிராஸை கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து இந்த நாலு இன்ச்சில் நம்ம மார்க் பண்ண பாருங்க. இந்த இடத்துல அப்படியே மடிக்கிறேன். மடிச்சு அப்படியே சென்டர் நீவிக்கிறேன். சென்டர் நீவுனதுக்கு அப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் கேப் இருக்கு பாருங்க. இந்த கேப்பையுமே நம்ம என்ன பண்ணிடணும்னா கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, கிராஸா கட்டிங் பண்ணி எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம கிராஸினுடைய டாட் கீழ் டாட் தப்போம் பாருங்க. அதுக்கு எவ்வளவு வைக்கணும் அளவு, சரியா நான் ஒரு ஒன்றரை இன்ச்சில் வச்சு மார்க் பண்றேன். மார்க் பண்ணி இந்த இடத்துல ஒரு அர்க்காத் பண்ணிக்குவோம். அர்க்காத் பண்ணி முடிச்சிட்டோம். அர்க்காத் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நான் கிராஸ் எடுக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு இப்போ தெரியும்னு நான் நினைக்கிறேன். அடுத்து உங்களுக்கு மார்க் பண்ணியும் காமிக்கிறேன். ஆக்சுவலா இதுல த்ரீ டாட் ப்ளவுஸ் நம்ம தைக்கல, ஒரே டாட்ல பிளவுஸை ஸ்டிச்சிங் பண்ண போறோம். இந்த அருக்கு சென்டர் கோடு. இப்போ நம்ம இங்க இருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்க இருந்தும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். இந்த இருக்கு. இதுல தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டாட் தைக்கணும். டாட் தச்சு இப்படியே, அதாவது பிரின்சஸ் கட் மாதிரி தைக்க போறோம். ஒத்த டாட்லயே பெல்ட் வச்சு பிரின்சஸ் கட் மாதிரி கிராஸ் எடுப்பா வராத அளவுக்கு எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் இந்த வீடியோ டவுட்டா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க நண்பர்களே, இப்போ நம்ம பேக் தட்டை ஏற்கனவே கட்டிங் பண்ணி வச்சிருந்தோம். கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணோம். ஃப்ரண்ட்டை நான் வந்து பேக் தட்டின் மேல அப்படியே வச்சு காட்டுறேன் பாருங்க. நம்ம சரியா இந்த பேக் பகுதியினுடைய இந்த இடம் அரை இன்ச்சில் வந்திருக்கு, இந்த இடம் ஒன்றரை இன்ச்சில் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அடுத்து நம்ம பெல்ட்டை கட்டிங் பண்ணிடுவோம். பெல்ட்டை கட்டிங் பண்ணதோட இந்த பிளவுஸினுடைய முன் கிராஸை எடுப்பா இல்லாம அமுக்கமா எப்படி ஸ்டிச்சிங் பண்றதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பெல்ட் கட்டிங் பண்ணுவதற்காக ரெண்டு கிளாத் எடுத்துக்கிட்டோம். இந்த ரெண்டு கிளாத்தையும் பாருங்க, சரியா நான் பேக் சைடுல பேக் தட்டு எந்த அளவுக்கு லென்த்ல கட்டிங் பண்ணியிருக்கணும் அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் நான் இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போ நம்ம இங்கே வச்சு அப்படியே கட்டிங் பண்ணிடுவோம். முதல்ல ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணி முடிச்சிட்டேன். ஸ்ட்ரைட்டா கட்டிங் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் எடுத்திருக்கோம். இந்த இடத்துல இருந்து எவ்வளவு வருதுன்னு பார்க்குறேன். சரியா மூணு இன்ச்சில் இருக்கு. அதே மாதிரி தான் இப்போ நம்ம பெல்ட்டையும் இந்த இடத்துல மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. வெயிட் வச்சீங்கன்னா துணி கட் பண்ணும் பொழுது நழுவாம இருக்கும். சரி, ஓகே, இப்போ நான் பெல்ட்டை கட்டிங் பண்றேன். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பெல்ட்டினுடைய ஷேப் உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். லைட்டா பிசுறுகள் இருந்தா கூட கட்டிங் பண்ணி எடுத்துங்க, அப்பதான் ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் பகுதியில இந்த மாதிரி ஒரு அர்க்காத் பண்ணிக்கிறோம். அர்க்காத் பண்ணி முடிச்சோன்னே நான் எடுத்துக்கிறேன். பேக் அண்ட் ஃப்ரண்ட் பெல்ட்டையும் கட்டிங் பண்ணிட்டோம். இப்போ நான் பெல்ட்டை தூக்கி மேலே வைக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா நம்ம கட்டிங் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியுது. இன்னைக்கு நம்ம பிளவுஸினுடைய டவுட்டா என்ன பாக்குறோம்னா, கிராஸ் வந்து ரொம்ப எடுப்பா இல்லாம அமுக்கமா வர்ற மாதிரி ஒத்த கிராஸ்ல எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிடலாம்.
பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம ஃப்ரண்ட் பகுதியை எந்த மாதிரி கட்டிங் பண்ணமோ அதே மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக நெக் எல்லாமே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இதில் கிராஸ் எடுப்பா இல்லாம அமுக்கமா ஒரே ஒரு டாட்ல எப்படி ஸ்டிச்சிங் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். கட்டிங்லேயே நம்ம இதனுடைய அளவுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா இந்த அளவுலாம் உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம இதே அளவுல தான் ஸ்டிச்சிங் பண்ண போறோம். நான் இதை அப்படியே எடுத்துக்கிறேன் பாருங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம எந்த இடத்துல அர்க்காத் பண்ணியிருந்தோமோ அதே இடத்துல இருந்து ஸ்டிச்சிங்கை ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக அந்த கோடு வருது பாருங்க, இந்த இடத்துல நான் நிப்பாட்டிக்கிறேன். நிப்பாட்டி அப்படியே நான் திருப்புறேன் துணியை. திருப்பி பாருங்க, நம்ம ஹாம்கோல் டாட் பிடிப்போம் தெரியுமா? த்ரீ டாட் ப்ளவுஸ்ல ஹாம்கோல் டாட் பிடிப்போம். அதே மாதிரி நான் இந்த இடத்துல எடுத்துக்கிறேன். எடுத்து இதை நான் அப்படியே ஒதுக்கி விட்டுறேன். ஒதுக்கி விட்டு பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் துணி சுருங்காத அளவுக்கு நீங்க எடுத்து விட்டுக்கிட்டு அப்படியே ஸ்டிச்சிங் பண்ண ஆரம்பிங்க. இப்போ நம்ம இதை எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அரை இன்ச்சில் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். நல்லா பாருங்க, நான் எந்த மாதிரி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் இன்னும் தெளிவாக காட்டுறேன் உங்களுக்கு மார்க் பண்ணி. சரியா அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டி அப்படியே கொண்டு வந்து கிராஸா அரை இன்ச்சில் ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். இதே மாதிரி இன்னொரு கிராஸையும் ஸ்டிச்சிங் பண்ணிக்குவோம். அடுத்து நம்ம ரெண்டாவது டாட்டையும் ஸ்டிச்சிங் பண்ண போறோம். ரெண்டாவது டாட்லையும் முதல் டாட்ல எப்படி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணமோ அதே மாதிரி தான் ரெண்டாவது டாட்லையும் ஸ்டிச்சிங் பண்ண போறோம். அதுக்கு பாருங்க, நம்ம முதல் டாட்டை எந்த அளவுக்கு தச்சிருந்தோமோ அதே அளவுக்கு கீழே இருந்து நம்ம முதல்ல மார்க் பண்ணிக்கிறோம். கட்டிங் பண்ணும் பொழுது ஒன் சைடு தான் மார்க் பண்ணியிருப்போம், டபுள் சைடு மார்க் இருக்காது. அதனால ஒன் சைடு இருக்கிற மார்க்கை இன்னொரு சைடு நம்ம பண்ணிக்கிறோம். அவ்வளவுதான், கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறோம். கொஞ்சம் பொறுமையா தைக்கணும். தச்சீங்கன்னா ரொம்ப சூப்பரா அந்த கிராஸு எடுப்பா இல்லாம அமுக்கமா இருக்கும். அடுத்து பாருங்க, நான் ஹாம் கோல்ல அந்த பக்கம் எப்படி பிடிச்சேனோ அதே மாதிரிதான் இந்த பக்கம் பிடிச்சி அப்படியே திருப்பிக்கிறேன். ரெண்டாவது சைடு டாட்டையும் நம்ம தச்சு முடிச்சிட்டோம். தச்சதுக்கு அப்புறம் கவனிச்சு பாருங்க, நான் எந்த அளவுக்கு தச்சிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாருங்க தோழர்களே, இப்ப நான் ரெண்டையுமே உங்களுக்கு அனலைஸ் பண்ணி காமிக்கிறேன். இந்த அளவும் இந்த அளவும் சேமா தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கீழ்ப்பகுதியையும் இந்த கீழ்ப்பகுதி அளவையும் ஒன்னா தான் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த கிராஸ் அப்படியே வெளில எடுத்து பார்த்துருக்கோம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
பாருங்க, இப்ப நம்ம த்ரீ டாட் பிளவுஸ் தைச்சோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டாட் பிடிப்போம். பிடிக்கும் பொழுது கிராஸா போட்டு கட்டிங் பண்ணியிருந்திருப்போம். அப்படி கட்டிங் பண்ணி இந்த டாட்டையும் தைக்கும் பொழுது நல்லா எடுப்பா இருக்கும். எடுப்பா வேணாம், எங்களுக்கு அமுக்கமா தான் இருக்கணும், முன்பகுதியில கிராஸ் இருக்கிறதே தெரியாம நீங்க ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி நீங்க ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா அவங்க எதிர்பார்க்குற மாதிரி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி பிளவுஸை கொடுக்கலாம். ஒன் சைடு காமிச்சிட்டேன், அதே மாதிரி இந்த சைடு காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு சைடும் சேமா தான் வந்திருக்கு. ஆக்சுவலா நீங்க தம்பு லைன்ல போட்டோ பார்த்துருப்பீங்க, அந்த போட்டோவில் இருக்கிற மாதிரி தான் இந்த பிளவுஸ் வரும். இப்போ நம்ம பெல்ட்டையும் ஜாயின் பண்ணி உங்களுக்கு அனலைஸ் பண்ணி காமிச்சிடுறேன். பெல்ட்டையுமே நம்ம ஸ்டிச்சிங் பண்ணிக்கிட்டோம். இதனுடைய விரிவாக்கம், இதனுடைய எக்ஸ்பிளைன் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு தரேன். இப்போ நம்ம தச்சு வச்சிருந்த முன் கிராஸையும் பெல்ட்டையும் ஒன்னா வச்சு ஸ்டிச்சிங் பண்ண போறோம். இது எல்லாமே அரை இன்ச் அளவுல தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுவோம். அதே மாதிரி இன்னொன்னையும் ஸ்டிச்சிங் பண்ணிக்குவோம். பாருங்க தோழர்களே, இப்போ நம்ம பெல்ட்டையும் முன் கிராஸையும் ஒன்னா வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிட்டோம். ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியுதா, இந்த இடம் எவ்வளவுதான் தூக்குனாலும் எடுப்பா வராது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயிட் கட்டிங் போட்டிருக்கோம், வித் ஒன் கிராஸ்லயே இதை ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். நிறைய சகோதரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, எடுப்பான கிராஸ் வேண்டாம், எங்களுக்கு அமுக்குன மாதிரி வச்சு ஸ்டிச்சிங் பண்ண கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. தோழர்களே, பிளவுஸினுடைய முன் கிராஸ் எடுப்பா இல்லாம எங்களுக்கு அமுக்குன மாதிரி வேணும்னு சொல்லக்கூடிய சகோதரிகளுக்காக தான் இந்த பதிவு. இதே மாதிரி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி போட்டு பார்த்துட்டு நம்மளுடைய இந்த வீடியோல வந்து உங்களுடைய கமாண்டுகளை கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நியூ பேஷன் பரமக்குடி. பாய்.